எங்கள் யமுனா உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி எப்போ பார்த்தாலும் ஒரு வேலையும் செய்யாமல் புக்கை புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்றா. வேணுக்குன்னே இவ ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு முடிவோடு தான் இருக்கா. அப்போ தான் அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்தா யாருமே அவளை வேலை சொல்லி கொல்ல மாட்டாங்கல்ல, அதனால தான் அப்படி பண்ணிகிட்ருக்கா. என்ன சாரதா நீனும் இவளுக்கு ரொம்பவே இடம் கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே சாரதா சும்மா இருங்கத்த, அவள் படிக்கிறத படிக்கட்டும், அவளே இப்படி படிக்கணும்னு ஆர்வமாக இருக்கிறா, நம்ம பாட்டுக்கு அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, நீ கொடுக்குற இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல, உடனே யமுனா சொல்கிறாங்க, என்னையவே எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இரு பாட்டி, இந்த நர்மதா இப்படி கிடந்து தூங்கிட்டு இருக்கா, அவளையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு, அவள் சின்ன பிள்ளை, அவளோட போய் நீ போட்டி போடுறியா, அந்த குழந்தைய போய் எழுப்பணும்னு சொல்கிறியா, நீ எந்திரிச்சு என்ன வேலை பார்த்துட்ட, எந்திரிச்சோடனே புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துடுற அப்படின்னு சொல்ல, உடனே அங்கேருந்து வர்ற காவேரி என்ன காலையிலேயே என்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாரு காவேரி, காலையில் எந்திரிச்சோடனே புக்கை டெய்லி எடுத்துடுறா, ஒரு நாள் கூட ஒரு வேலை கூட பார்க்க மாட்றான்னு சொல்ல, அவள் தான் படிச்சுட்ருக்கால்ல பாட்டி, அவள் படித்து கலெக்டர் ஆகணும், அதுதான் முக்கியம், அவளுக்கு நீங்கள் ஒரு வேலை கூட கொடுக்கக்கூடாது, அவள் கலெக்டர் ஆகிற வரை நீங்கள் எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் என் தங்கச்சி யமுனா கலெக்டர் ஆனதுக்கப்புறம் வேறு யாராவது வேலைக்காரியாக வேலைக்கு வச்சுக்கிருவா, அவளுக்கு வந்து கலெக்டர் ஆகுறது தான் முக்கியம், இப்போயே நீங்கள் அந்த வேலை இந்த வேலைன்னு கொடுத்தீங்கன்னா அவள் படிப்புலேருந்து இது பண்ணிடுவா, ஏன் இப்போ வேலை செய்கிறதுக்கு ஆளா இல்லை, கங்கா அக்கா பார்க்குது, அம்மா பார்க்குறாங்க, நீங்கள் இருக்கீங்க, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், நானும் பக்கத்துலேருந்து ஓடியாந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாடி நீ இங்கே வேலை பார்க்குறதுக்கு உன் புருஷன் வீட்டிலேருந்து ஓடி வருவியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி புரிஞ்சுக்குங்க பாட்டி, அவள் நல்லா படித்து கலெக்டர் ஆகணும் பாட்டி, நீங்கள் எந்த வேலையும் அவளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே யமுனா பார்த்து, யமுனா எந்த நேரமும் படிச்சுட்டு தான் இருக்கணும், படித்து சீக்கிரம் கலெக்டர் ஆகணும் சரியா, அப்போ தான் நீ என்ன கேட்டாலும் அக்கா உனக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் நீ ஏற்கனவே எனக்கு ஒன்று வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிட்டியேக்கா, அப்புறம் எப்படி இருக்கும்போது நான் எதுக்கு திரும்ப ஒன்று கேட்க போகிறேன், அதான் நீ எனக்கு சத்தியம் பண்ணியிருக்கியே, நான் தான் உன்கிட்ட கேட்டுட்டேனே, அதை விட வேறு என்ன வேணும், அதை மட்டும் நீ செஞ்சிட்டீன்னா போதும் எனக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே பாட்டி என்னடி கேட்டிருக்கா உன்கிட்ட, எங்களுக்கெல்லாம் தெரியாமல் உன்கிட்ட எதையோ கேட்டிருக்கா, நீனு சத்தியம் பண்ணணும்னு சொல்கிறா, என்ன தாண்டி அப்படி கேட்டிருக்கா அப்படின்னு கேட்க, இங்கே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன்டி சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாட்ட கேட்க, உடனே யமுனாவும் திரு திருன்னு முழிக்க, இதை கேட்டுக்கிட்டு இருந்த கங்கா உள்ளேருந்து வர்றாங்க. ஏய் என்னடி உன்கிட்ட கேட்டிருக்கா, என்ன நீ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, நீ சத்தியம் வேற பண்ணியிருக்கிறத சொல்கிறா, என்ன என்னன்னு கேட்க, இங்கே காவேரிகிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம குமரன் வந்துடுறாரு. குமரன் பால் பாக்கெட்டோட வர, என்னக்கா நீ இன்னும் டீயே போடலையா, மாமா அப்போ தான் பாலே வாங்கிட்டு வராரு, நீ ஃபஸ்ட்டு போய் டீயை போடு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்ற, என்னடி பேச்சை மாத்துறியா, ரெண்டு பேரும் என்ன எங்ககிட்ட இருந்து மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்ல, இங்கே பாட்டி உட்காந்துக்கிட்டு பாத்தியாடி நம்மக்கிட்ட ஏதோ கண்டிப்பாக மறைக்கிறாளுங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க கங்கா விடுறாப்புல இல்லை, ஒழுங்கா சொல்லுங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்க, இவங்க சொல்கிறாப்புல இல்லை. அதுக்கப்புறம் காவேரி அச்சச்சோ பால் பாக்கெட்டை பார்க்கவும் தான் எனக்கே ஞாபகம் வருது, அவருக்கு நான் காஃபி கூட கொடுக்காம வந்துட்டேன், நான் போய் ஃபஸ்ட்டு அவருக்கு காஃபி கொடுக்குறேன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே யமுனாவும் புக் எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு ரூம்குள்ளே போக, இங்கே பார்க்குற எல்லாருக்கும் ஒரே சந்தேகமாக போயிடுது. எதையோ நம்மக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லோரும் பேசிகிட்டு இருக்கா. இங்கே காலேஜுக்கு கிளம்புற யமுனா அப்படியே இங்கே காவேரியை பார்க்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இங்கே விஜய் தான் இருக்கார். எங்கே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மாமா அன்னைக்கு உங்கள் ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லாயிருக்கு, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்ல, thanks Yamuna அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு தாங்க முடியலை விஜய்க்கு. உள்ளே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ரூம்குள்ளே யமுனா போக இங்கே வெளியே நிற்கிற விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வெளியே நிற்கிறாரு. இங்கே சரின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே ஒரு ஃபைலை வச்சுட்டு வர்றாரு. அதை எடுக்கிறதுக்காக உள்ளே போகும்போது கரெக்டாக காவேரி, ஏன்டி இப்படி பண்ணுற, இந்நேரம் கங்காக்காவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க, இங்கே யமுனா சாரிக்கா சாரிக்கா உன்னையும் சேர்த்து நான் மாட்டி விட பார்த்துட்டேன் சாரிக்கா அப்படின்னு சொல்ல, நான் தான் அந்த பேச்சை பற்றி திரும்ப பேசாத, நான் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் படி கண்டிப்பாக உன்னைய நான் கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன், உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு வைப்பேன்னு தான் சொல்லியிருக்கேன்ல, மறுபடியும் எதுக்குடி நீ தேவையில்லாமல் வீட்டில் இருக்கும்போது இப்படிலாம் நீ க்ளூ கொடுக்குற, இப்படிலாம் நீ கொடுத்தி நாங்கள் வீட்டில் உள்ளவங்க கண்டுபிடிச்சிருவாங்கடி, என்னையும் மாட்டி விட்ருவ போலையே நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி யமுனாட்ட சொல்கிறாங்க. விஜய் உள்ளே போகிறதுக்காக போகிறவரை அப்படியே நின்றாரு. ஏதோ பர்சனல் பேசிகிட்டு இருக்காங்க போலயே, அதுவும் ஏதோ யமுனாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவ சத்தியம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறா. ஒன்றுமே புரிய மாட்டுதே. அடுத்தவங்களோட பர்சனலை கேட்குறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே போக போகிறாரு. ரெண்டு பேருமே யமுனாவும் காவேரியும் வெளியே வர இவரை பார்த்துட்டு இங்கே காவேரி முழிக்கிறாங்க. இங்கே யமுனா அக்கா நான் போயிட்டு வரேன் மாமா பாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்ப, உடனே இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து முழிக்க, காவேரி விஜய் பார்த்து முழிக்க, இவர் கேட்டிருப்பாரோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, என்ன ரெண்டு பேரும் என்னமோ ரகசியம் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதையும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே விஜய் ஏன் அப்படி ஒரு ரகசியமா, நான் எதையும் கேட்கல, ஆனால் ஒன்று ரெண்டு வார்த்தை மட்டும் எனக்கு விளங்குச்சு, இந்த மாதிரி உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு வைக்கிறேன், அதுக்குள்ளாவே ஏண்டி அங்கே வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கேன்னு, என்ன எதுவும் சீக்ரெட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரிகிட்ட கேட்க, உடனே காவேரி இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குறாங்க. இங்கே ராகினி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இல்லைங்க அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ இது உங்கள் குடும்ப விஷயமோ, அதனால் என்கிட்ட சொல்கிறதுக்கு இது பண்ணுறீங்களோ, ஆமாம் நானும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லையே, மறுபடியும் எதுக்கு என்கிட்ட சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி அப்படிலாம் இல்லைங்க, உங்ககிட்ட இது சொல்கிறதுல என்ன இருக்குது, இல்லை இங்கே வச்சு இதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுவும் சரிதான், இங்கே செவத்துக்கு கூட காது இருக்கும், சரி வா நம்ம கிளம்பலாம், இது நீ சொல்லலாம் சொல்லலாம், சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லலாம், இல்லைன்னா சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் ஐயோ ஃபீல் பண்ணுறாரு போலயே, இவர்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி நினைக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியும் கிளம்ப, இங்கே காரை பார்க்குறாங்க. கார் பளபளன்னு அந்த உடஞ்சிருந்த எந்த மார்க்குமே இல்லாமல் நல்லா இருக்குது. என்னங்க காரை சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இங்கே தாத்தாவும் வெளியே வந்து என்ன காரை சரி பண்ணிட்டீங்களா, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா உங்களை நான் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன்ல, அப்போ புதுசாக ட்ரைவ் பண்ணதுனால நிறையா பேர் மேலே இந்த மாதிரி பைக்கெல்லாம் உரசிட்டு போயிட்டாங்க. அதனால கார் கொஞ்சம் அப்படியே டேமேஜாக இருந்துச்சு. அதான் தாத்தா இப்போ பார்த்துட்டு பளபளன்னு இருக்கவும் கேட்குறேன் உங்கள் பேரன்ட்டன்னு சொல்ல, என்னம்மா காவேரி எனக்கு ஏதாவது கேப் ஏதாவது புக் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, எதுக்கு நீ ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா நீங்கள் மயங்கி கிடக்கவும் பதட்டத்தில் இந்த மாதிரி நானே எடுத்துட்டேன் வண்டியை, அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இந்த மாதிரி நிறையா கிராச்சஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா இனிமேலாம் இந்த மாதிரி வேலை பார்க்காத அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அதெல்லாம் நான் நேற்றே சரி பண்ணிட்டேன் நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்ல, எவ்வளோங்க அமௌண்ட் செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை நான் தான் சொன்னேனே, நான் தான் உங்கள் காரை இப்படி டேமேஜ் பண்ணிட்டேன், அதனால் என்னோடய சம்பளத்துலேருந்து நீங்கள் கழிச்சிக்கங்கண்ணே அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எவ்வளோ எனக்கு சம்பளத்துலேருந்து கழிச்சிட்டு போடுறீங்கன்னு எனக்கு தெரியணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாரு. ரொம்ப ஓவராக இல்லை காவேரி இதெல்லாம் உனக்கு, நீ எங்கள் தாத்தாவை வந்து காப்பாற்றுறதுக்காக இப்படி ரிஸ்க் எடுத்திருக்க, அதனால உன் சேலரியிலேருந்து நான் அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே காவேரி என்ன உங்கள் தாத்தான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னோட தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை போய் பிடிச்சி சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தா என்னப்பா இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, தாத்தா இங்கே பாருங்க தாத்தா, நீங்கள் எனக்கு தானே முதல்ல தாத்தா, அதுக்கப்புறம் தானே இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படிலாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாதீங்க என்னைய வச்சு, எனக்கே இதை பார்க்கும்போது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, தாத்தா இப்போ எல்லாம் நீங்கள் இவளோட தான் வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இப்போ பார்த்தீங்களா இவ கூட அவளுக்கு தான் தாத்தான்னு சொல்லிட்டு சொல்கிறான்னு ரொம்ப கோவமா நிற்க, எனக்கு எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் சரியா, சரி இந்த காசு பிரச்சனை என்னாச்சு, இந்த காரை வந்து இது பண்ணுறது ரிப்பேர் பண்ணதுனால அமௌண்ட்டை வந்து இவ சேலரியிலேருந்து பிடிக்க சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் மேடம் வந்து என்கிட்ட ஒரு 5 lakhs salary வாங்குறாங்க, அதுலேருந்து கழிச்சிக்க சொல்லியிருக்காங்க தாத்தா, காமெடி பண்ணுறா தாத்தா இவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே உம்முன்னு இருக்காங்க. என்னம்மா காவேரி இதெல்லாம் ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, உன் காசாக இருந்தானே என் காசாக இருந்தானே எல்லாம் நம்ம காசு தானே விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இதில் யாரோட காசு செலவு பண்ணால் என்ன காவேரி, இதை போய் நீ பெருசாக சொல்லிகிட்டு இருக்க, என்னை ரொம்பவே நீ அசிங்கப்படுத்துகிற, அதுவும் தாத்தா என்னை என்ன நினப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே தாத்தாவும் என் பேரன் சொல்கிறது தான் கரெக்டு, யாரோட காசாக இருந்தா புருஷன் பொண்டாட்டிக்கல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் கரெக்டாக சொன்னீங்க தாத்தா, புருஷனோட காசு செலவானான்னா பொண்டாட்டியோட காசு செலவானான்னா எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. சரி தாத்தா எங்களுக்கு டைம் ஆச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காரில் ஏறி போயிட்டுருக்கும்போது எங்கள் காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் இது சும்மா விளாட்டுக்கு தானே உருட்டுனீங்க தாத்தாட்ட அப்படின்னு. என்ன உருட்டுனாங்க, என்னமோ பொண்டாட்டி புருஷன் சொல்லிட்டுலாம் பேசுனீங்க இல்லையா, அதை கேட்டுட்டு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னத்தை சொல்கிற, அதான் பொண்டாட்டி புருஷனுக்கு இல்லை இந்த மாதிரி காசை வந்து இது பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுனீங்க இல்லையா, அதை சொல்கிறேன், இது சும்மா நடிப்பு தானே, தாத்தா கிட்ட தானே இப்படி சொல்லணும்னு சொன்னீங்கன்னு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே முறைச்சிட்டு பார்க்குறாரு. சரி சரி விடுங்க விடுங்க அந்த டாப்பிக்கை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காரில் போயிட்டுருக்கா. இங்கே விஜய் கேட்குறாரு, ஆமாம் என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினச்சியே சொல்லு, வீட்டிலேருந்து சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க. ஓ இன்னும் நீங்கள் அதுலேருந்து வெளிவரவே இல்லையா? இப்போ யமுனாட்ட நான் என்ன பேசினேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜயும் ஆமாம் ஆமாம் சொல்லு அப்படின்னு சொல்ல, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படவே மாட்டீங்களே, எதுக்காக இப்போ அதிலேயே தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஏதோ யமுனாக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு வைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னியே, எதுவும் யமுனா யாரையும் லவ் பண்ணுறாளா, எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னு காவேரி சொல்ல, அப்போ நீ எதுக்காக அவளுக்கு சத்தியம் பண்ணியிருந்த, இந்த மாதிரி உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னியே, அப்போ என்ன அது, அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது, அவளுக்கு என்ன வாழ்க்கை பிடிச்சிருக்கு, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலை, அவள் ஏதோ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறேன்னு தானே சொல்லிகிட்டு இருந்தா, இப்போ என்னமோ அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்க, உண்மையை சொல்லு என்ன அப்படின்ட்டு. உடனே இங்கே காவேரி பரவாயில்லையே பாஸ், உங்களுக்கும் கொஞ்சமாவது மூளை இருக்கே அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி இப்போ சொல்ல வந்தது சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது, அது வந்து என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்சம் இழுக்காமல் சீக்கிரம் சொல்கிறியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி பாஸ் யமுனா வந்து நிவினை லவ் பண்ணுறா பாஸ் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் டக்குன்னு காரை நிப்பாட்டிடுறாரு. என்ன இப்படி ஷாக் ஆகுறீங்க, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்லலாமான்னு யோசித்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஆமாம் பாஸ் எனக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும், ஒரு நாள் நம்ம காரில் போகும்போது அவள் நிவினோட வீட்டுக்கிட்ட நடந்து போய்கிட்டு இருந்தா, என்னடான்னு சொல்லிட்டு நான் காரை நிப்பாட்டி ஒரு வாட்டி நிவினை பார்க்க போனேன் பார்த்தீங்களா, நீங்கள் கூட என் மேலே கோவப்பட்டீங்களே எதுக்கு போய் பார்க்க போனேன்னு, அது அதனால தான் யமுனா இப்படி அவள் வீட்டுக்கிட்ட நிற்கவும் தான் நான் இறங்கி போய் என்ன ஏதுன்னு விசாரித்தேன். அப்போ தான் என்கிட்ட நான் இப்படி நிவினை லவ் பண்ணுறேன், நான் கொடைக்கானலில் இருக்கும்போதே லவ் பண்ணேன், அதுக்கப்புறம் நிவின் உன்னை தான் லவ் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு நான் விலகிட்டேன்க்கா, ஆனால் இப்போ தான் உனக்கு மாமாவோட கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் எனக்கு திரும்ப நிவினை விடவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, என்னால் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலைக்கா, எனக்கு அவர் ஞாபகமாகவே இருக்குது, அவர் முதல்ல மாதிரி என்கிட்ட பேச மாட்றாரு, இப்படி ராகினி கல்யாணம் நடந்ததுலேருந்து என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கார், அதனால என்கிட்ட பேச மாட்றாருக்கா, அதனால தான் அவரை தேடி நான் இங்கே வந்தேன், அவர்கிட்ட எப்படியாவது பேசி என்னிட்ட பேசுங்கன்னு சொல்கிறதுக்காக வந்தேன், பார்த்தா நீ பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்போ தான் எனக்கே தெரியும், இப்போ ஒரு மாதம்தான் ஆகுது, அப்போ தான் எனக்கே தெரியும் இவ எவ்வளோக்கு லவ் பண்ணுறான்னு. என்னால் கண்டிப்பாக நிவின் என்கிட்ட பேசலைன்னா என்னால் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாதுக்கா, அவரை என்கிட்ட பேச சொல்லுக்கான்னு ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிட்டான். அதனால நானும் போய் நிவின்கிட்ட பேசினேன். ஆனால் நிவின் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நான் லவ் பண்ணவே இல்லை, அவளோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எனக்கு பிடிக்கல, அவள் என்னை லவ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சதுனால நானே ஒதுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் நான் இவகிட்ட எப்படி வந்து சமாதானப்படுத்தணும்னு தெரியலை. நான் கண்டிப்பாக நிவின் உன்னைய லவ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இவ உடஞ்சே போயிடுவா, அதனால தான் நானுமே அவர் உன்னைய லவ் பண்ணுறாரோ இல்லையோ, நான் வந்து கண்டிப்பாக நீ கலெக்டர் ஆகிட்டின்னா நிவினை உன் கூட சேர்த்து வைக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை அவள் நம்பவே இல்லை. என் கையில் ப்ராமிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ண வச்சுட்டான். நானும் ஏதோ குருட்டு நம்பிக்கையில் நிவினை சம்மதிக்க வச்சிடலாம், யமுனாவை நிவினோட கட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் சத்தியம் பண்ணிட்டேன். அப்படி சத்தியம் பண்ணாமல் இருந்திருந்தா அவள் இவ்வளவு சமத்தா படிக்கவும் மாட்டாள். அதனால் நான் ஒரு சத்தியம் பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கும் திக்கு திக்குன்னு தான் இருக்குது. இந்த நிவின் வந்து நான் சொல்கிற பேச்சை கேட்டு யமுனாவை கல்யாணம் பண்ணுவாரான்னே எனக்கு டவுட்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே நெகிழ்ந்து போய் காவேரியை பார்க்க, அப்போ யமுனாவை நீ வந்து நிவினோட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல முடிவாக தான் இருக்கியா, நிவின் இதுக்கு ஒத்துப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. விஜய் பார்க்குற காவேரி ஒத்துக்கத்தான் வைக்கணும், வேறு என்ன செய்ய முடியும்? யமுனா வந்து நிவினை விரும்பிட்டா, அதே மாதிரி நிவினும் ரொம்பவே நல்லவர் தான், உங்களுக்கே தெரியும் தானே. யமுனாவுக்கு நிவின் மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு யமுனா ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இப்போ தான் எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நிவினுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதனால கண்டிப்பாக யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறவாரு, நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு இங்கே காவேரி விஜய்கிட்ட சொல்ல, விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல, அப்படியே சிரிக்கிறாரு. என்னங்க நான் இவ்வளோ சீரியஸான விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன நீங்கள் ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்ல, நீ கண்டிப்பாக யமுனாவை நிவின் கூட சேர்த்து வச்சிருவியா அப்படின்னு கேட்க, உடனே காவேரி, அதுக்கே நீங்கள் ரொம்ப எக்ஸைட் ஆகுறீங்க, யமுனாவும் நிவினும் சேர்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, நீங்கள் என்னமோ உங்களுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆகுற மாதிரி இவ்வளோ குஷியாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை நான் சும்மா தான் கேட்குறேன், அது எப்படி நிவின் யமுனாவை கல்யாணம் பண்ணுவார், அவர் தான் உன்னைய விரும்புகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னைய விரும்புனா அதுக்கு என்ன பண்ண முடியும், நான் திரும்ப அவரை கல்யாணமாக பண்ண முடியும், எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய், அதுதான் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு வாய்க்கு வாய் சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அவர் எப்படியும் உன்னைய தானே நினச்சிட்ருப்பாரு, அதுதான் நிவினுக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் வந்து காவேரியோட நம்ம வாழவா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருப்பாரு, அதனால கண்டிப்பாக நான் யமுனாக்காக நிவினை கல்யாணம் பண்ணி தான் வைப்பேன், என் தங்கச்சிகளுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக யமுனாவையும் நிவினையும் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே காவேரியை பார்க்க, எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக நீ உன் தங்கச்சிக்காக எது வேணாலும் செய்வேன்னு எனக்கு தெரியும், அது மாதிரியே நீ நிவினை கண்டிப்பாக யமுனோட கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு எனக்கு இப்போ உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கே நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கேட்க, இது வேறு சந்தோஷம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன சந்தோஷம் என்கிட்டயும் சொல்லலாம், நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட எப்படி சொல்கிறது அதை அப்படின்னு சொல்லிட்டு இவர் நான் சொல்ல உடனே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, நான் மட்டும் நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன்ல, அதே மாதிரி உங்கள் சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் வந்து அப்படியே தயங்குறாரு. நான் சொன்னேன்னா இப்போ நீ அதை எப்படி எடுத்துக்குவேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எப்படி எடுத்துக்க போகிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் எப்படி எடுத்துக்கிருவேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நீ பெருசாக எடுத்துக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் சொன்னால் தானே தெரியும், இவ்வளவு ஏன் சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ யமுனாக்கும் நிவின்க்கும் கல்யாணம் ஆகுறதுல உங்களுக்கு என்ன கிடக்குது, எதுக்கு இப்படி பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இங்கே காவேரி கேட்க, அது வேறு சந்தோஷம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் டக்குன்னு சொல்லிடுறாரு, ஆமாம் நிவின்க்கும் யமுனாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீ எப்படியும் ஃப்ரீ ஆயிடுவேல அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ஃப்ரீ ஆயிடுவேனா, என்ன ஃப்ரீ ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிவின் வந்து உன்னைய தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு, எப்படியும் அவருக்கு யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா நான் வந்து தப்பிச்சிருவேன், காவேரி வந்து ஃப்ரீ ஆகிட்டா எனக்கு தானே நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க எனக்கு ஒன்றுமே புரியலை, நீங்கள் என்னப்பா சொல்ல வர்றீங்க இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் பட்டுன்னு போட்டு உடச்சிடுறாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்டில் இருந்து இப்போ கான்ட்ராக்டே முடிஞ்சிருச்சுன்னு வையேன், நீ வந்து எப்படியும் என்னோட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு வையி, ஆமாம் அப்படி தான் போவேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகும், ஆமாம் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்போ நிவின் வந்து ஃப்ரீயாக இருப்பார், கண்டிப்பாக நம்ம காவேரி, நம்ம லவ் பண்ண காவேரி, நம்ம உயிருக்கு உயிராக நினச்ச காவேரி இப்படி புருஷனோட டைவர்ஸ் ஆயிடுச்சே அப்படின்னு பாவம் பட்டு உன்னைய கட்டிக்க போகிறேன்னு சொல்லிட்டு திரும்ப உங்கள் அம்மா கிட்ட வந்து நின்றா என்ன ஆகுறது? அதனால தான் சொல்கிறேன், இப்போ நிவின்க்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வையி, நம்மளுக்கு டைவர்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வையேன், நீ என்னைய விட்டு போனால் கூட நீ தனியாக தானே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, நான் தனியாக இருந்தால் உங்களுக்கு என்ன சந்தோஷம்? ஓ நான் தனியாக இருக்கிறதுனால நீங்கள் அதை நினச்சி சந்தோஷப்படுறீங்க, நம்மளை விட்டுட்டு போனவ வேறு யாரையும் கல்யாணம் பண்ணாமல் இப்படி தனியாக இருக்காளேன்னு நினச்சி சந்தோஷப்படுறீங்க, இவ்வளோ கேவலமாக இப்படி யோசிச்சு சிரிச்சிட்டு வர்றீங்களா அப்படின்னு நினைக்க, அடியே மண்டு உனக்கு ஒன்றுமே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்னது அடியேவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உனக்கு இப்போ புரியாது, உனக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் புரியும், நிவின்க்கும் யமுனாவுக்கும் கல்யாணம்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் எதுக்காக இப்படி சிரிச்சேன்னு உனக்கு அப்போ புரியும், நான் இப்போ உன்கிட்ட எதையும் சொல்கிறாப்புல இல்லைன்னு சொல்ல, இங்கே மண்டு காவேரிக்கு விஜய் சொன்ன மாதிரி ஒன்றுமே புரியலை. விஜய் வந்து நிவினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படியும் காவேரியை கரெக்ட் பண்ணிடலாங்கிற நினச்சி இவர் பேசிகிட்ருக்காரு. இது இந்த காவேரிக்கு புரியாமல் லூஸ் மாதிரி ஒன்றுமே புரியாத மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு அப்படியே விஜயோட ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. என்ன தான் சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, உங்களுக்கு ஏதோ பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஆமாம் ஆமாம் பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு, காவேரி பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இவர் நினச்சி சந்தோஷப்படுறாரு.